அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு எந்த விரல் முக்கியம். கதையாசிரியர் முல்லை PL Muthiah. கதைப்பதிவு டிசம்பர் 27, 2017. இன்றைய சிறுகதை குழந்தைகளுக்கான ஒரு சுட்டி குட்டி சிறுகதை தான். இன்றைய சிறுகதையும் நம் அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். நம் கைகளில் உள்ள விரல்கள் ஒன்றே ஒன்று மாறி மாறி சண்டை போட்டு அதில் யார்தான் சிறந்தவன் என்று சண்டை போடும் கதையை தான் நாம் இன்றைய சிறுகதையில் கேட்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். இந்த கதைக்குள் செல்வதற்கு முன்னாடி நம் கைவிரல்களை உற்று பாருங்கள். அதில் எந்த விரல் நமக்கு மிகவும் முக்கியமானது என்பதை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது சிறுகதைக்குள் செல்வோம். ஒரு நாள் கையில் உள்ள 5 விரல்களுக்குள் எந்த விரல் முக்கியமானது என பிரச்சனை உண்டாயிற்று. கட்டை விரல், நான் தான் முக்கியம், என் உதவி எல்லோருக்கும் தேவை என்று பெருமையுடன் கூறியது. அடுத்த விரல், என்னை கொண்டே எல்லோரும் சுட்டி காட்டுவதால் எனக்கு ஆள்காட்டி விரல் என்ற பெருமை உண்டு என்று கூறியது. நடுவிரலுக்கு மிகவும் கோபம். எல்லோரையும் விட நானே உயரமானவன் என்று இருமாப்புடன் கூறியது. நான்காவது விரல் அமைதியாக, உங்களில் எவருக்கும் இல்லாத பெருமை எனக்கு மட்டுமே உண்டு. தங்க மோதிரத்தையோ வைர மோதிரத்தையோ என் மீது போடுவதால் மோதிர விரல் என்ற மதிப்பு எனக்கே உண்டு என்று அமைதியாக கூறியது. ஐந்தாவது விரலான சுண்டு விரல், வணக்கம் என்று சொல்லி ஒருவரை வணங்கினாலும் அல்லது கடவுளை வணங்கினாலும் எப்பொழுதும் நான் தான் முதலில் நிற்கின்றேன். நீங்கள் நால்வரும் எனக்கு பின்னே அல்லவா நிற்கிறீர்கள் என்று கூறியது. பிரச்சனை முடிவாகவில்லை. அப்போது ஒருவன் லட்டு லட்டு என்று கூறிக்கொண்டிருந்தான். எல்லா விரல்களும் ஒன்று சேர்ந்து அவனிடம் லட்டை வாங்கி கொண்டன. இப்போது எந்த விரல் முக்கியமானது? எனது கருத்து என்னவென்றால் 5 விரல்களுமே மிக முக்கியமானதுதான். ஒரு விரல் இல்லை என்றால் கை பார்ப்பதற்கு அழகாக இருப்பது, அதுவும் ஊனமுற்றவர்களே என்று குறிப்பிடுவார்கள். இரண்டாவதாக, ஒரு பொருளை எடுப்பதற்கு 5 விரல்களுமே தேவைப்படும். அதில் ஒரு விரல் இல்லை என்றால் அந்த பொருட்களை எடுப்பதற்கான வலிமை மிகவும் குறைக்கப்படுகிறது. இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.